தமிழ்நாட்டில் திமுகவை மீறி அதிமுகவால் எதுவும் செய்ய முடியாது என்பதாலும் அக்கட்சியின் சூழலை மனதில் வைத்தும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை என அமைச்சர் முத்துசாமி விமர்சித்துள்ளார். விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் வரும் ஜூலை 10ஆம் தேதி நடத்தப்படுகிறது. அதில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களை பிரதான அரசியல் கட்சிகள் அறிவித்துள்ளன. இந்த சூழலில் அதிமுகவின் நிலைப்பாடு குறித்து பல்வேறு கேள்விகள் எழுந்த நிலையில் அக்கட்சி இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் முத்துசாமி, திமுகவின் அதிரடி நடவடிக்கைகளை மீறி அதிமுகவால் எதுவும் செய்ய முடியாது என்பதாலும் அக்கட்சியின் சூழலை மனதில் வைத்தும் இடைத்தேர்தலில் இருந்து அதிமுக பின்வாங்குவதாக விமர்சித்தார். மேலும் வரும் 2026 தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்போம் என அதிமுக கூறுவது நடக்கிற காரியம் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை என்றால் அது அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. அவர்கள் சூழ்நிலையை மனதிலே வைத்து தளபதி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் எடுக்கிற எந்த நடவடிக்கையும் மீறி அவர்களால் செய்ய முடியாது என்ற காரணத்தால் அவர்கள் அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
ஆனால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இப்போ நீங்கள் அந்த இது நடக்கிற நேரத்தில் அவங்க வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து நாங்கள் போட்டியிட போவதில்லை அப்படின்னு சொல்லி. இது எப்படி பார்க்குறீங்க? இதே வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தால் இந்த முடிவு எடுத்திருப்பாங்க.
இல்லை, அது வந்து இதுக்கு முன்னாடி அவங்க முடிவு எடுத்திருப்பாங்களா இல்லையாங்கிறது இல்லை, இவங்க அந்த முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தான். எனவே அவர்கள் அந்த கட்சியில் எடுக்கிற முடிவு, அதை பற்றி நாம் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவர்கள் அதை அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறார்.
இந்த 2009 இதே போன்று இடைத்தேர்தலில் வந்து இடைத்தேர்தலை புறக்கணிச்சுட்டு 2011 அதிமுக ஆட்சியை பிடிச்சது.
இப்போ அதே தேமுதிக கூட்டணியில்.
அதே போன்று இந்த இடைத்தேர்தலை வந்து புறக்கணித்தாலும் 2026 நிச்சயமாக ஆட்சியை பிடிக்கும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்றாங்க.
அது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கலாம் மொழி, அதெல்லாம் நடக்கிற காரியம் அல்ல. இப்போ வந்து இவ்வளவு பெரிய வெற்றியை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். 40 தொகுதியிலையும் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இது வந்து தளபதி அவர்கள் முதல் நாள் பிரச்சாரம் துவங்குகிற அன்றைக்கு சொன்ன செய்தி. அதில் 2 வருஷத்தில் மறுபடியும் வந்து நாங்கள் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். அன்றைக்கு நிச்சயமாக இதைவிட பெரிய வெற்றியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. இந்த 2 வருஷத்துக்குள்ள அவர் செய்யக்கூடிய பணிகள் அதெல்லாம் அதற்கு இன்னும் கூடுதலான பலத்தை கொடுக்கும்.